வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினம்தோறும் உங்களை இதே நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். இந்த உள் உள் உள்ளுங்கிற வார்த்தையே இதுல வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உள்ளே இருப்பதுதான் உள்ளம். உள்ளுக்குள்ளே எண்ணங்கள் வலுவாக இருந்தால் அந்த வலுவான எண்ணங்கள் நம்மை செயல் நோக்கி செலுத்தும் அப்படிங்கிறத ஒரு உளவியல் உண்மையை வள்ளுவர் அப்படியே சர்வசாதாரணமாக இரண்டு வரிகளிலே சொல்லிவிட்டு போகிறார். சைக்காலஜி என்கிற பாட திட்டத்தையே இந்த குறள் சொல்லுகிறது. உள்ளியது எய்தல் எளிது. உள்ளியது நாம் நினைப்பதை அடைய முடியும். நினைத்ததை நடத்தியே முடிப்பது எளிமையானதா? கிடையாது. அதுக்கு துணிச்சலை மனத்திலே வளர்த்து இருக்க வேண்டும் என்று எழுதுகிறவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் வள்ளுவர் உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான். எப்படி? உள்ளியது உள்ள பெறின். அந்த எண்ண ஓட்டங்கள் மனதிற்குள்ளே வலுவாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ இளைய தலைமுறைக்கான கேள்வி என்னன்னா, அந்த எண்ண ஓட்டங்களை நம்மளா வருவிச்சுக்கிறதா, வர வைக்கிறதா, இல்லை அதுவே வர்றதா? அதுவேவும் சில நேரங்களில் வரும், சில நேரங்களில் வர வைக்க வேண்டி இருக்கும். பல நேரங்களில் நல்ல எண்ண ஓட்டங்கள் இருப்பதில்லை. அது குறித்து நீங்கள் வருத்தப்படாதீங்க இளைய தலைமுறையே. என்ன இது, நம்ம மனசுல போய் நம்ம ஒரு இலக்கை வைத்து கொண்டு செயலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு மாறாக வக்கரத்தனமாக தேவையில்லாமல் பல்வேறு எண்ண ஓட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறதே, வரதான் செய்யும். நம்ம கைபேசியில அதுவா பல படங்கள் வந்து கண்ணு முன்னாடி நிற்குது இல்லை, அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், தேவைன்னா பார்க்குறோம், இல்லைன்னா களைஞ்சிட்றோம், நீக்கிடுறோம். அந்த மாதிரி நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே நல்லதாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம்முடைய லட்சியத்தை நோக்கி செலுத்தும் என்று சொல்ல முடியாது. நம்மை பலவீனப்படுத்துகிற, நம்மை திசை மாற்றுகிற, நம்மை பாதை மாற்றுகிற பலவிதமான மோசமான எண்ண ஓட்டங்கள் நம்ம மனசுக்குள்ள வரும். அப்ப அதை என்ன பண்றது? உளவியல் நிபுணர்களை போய் கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஆட்டோ சஜஷன்ங்கிறாங்க.
இந்த ஆட்டோ அப்படின்னாவே மாநகரத்து மக்களுக்கு திகில் தான், பதட்டம் தான், பதற்றம் தான். சில ஆட்டோ ஓட்டுநர்களால் அது வேறு. இங்க ஆட்டோ சஜஷன் அப்படின்னா நீங்களே உங்களுக்கு ஆசிரியராக இருங்கள், நீங்களே உங்களை நெறிப்படுத்துங்கள். பொதுவாக சொல்லுவாங்க, mother is the first teacher, teacher is the second mother அப்படிம்பாங்க. இங்க நீங்களே உங்களுக்கு ஆசிரியராக இருங்கள், உங்களுடைய எண்ண ஓட்டங்களை நெறிப்படுத்துங்கள். அவை முறையா இல்லைன்னா வேணாம், இந்த எண்ணம் வேண்டாம், திரும்ப திரும்ப முளைக்கும், அதுவா முளைக்கும். கருவேலம் மாதிரி, களை மாதிரி, படர் தாமரை மாதிரி அதுவா முளைச்சு வரும். ஆனால் அந்த எண்ண ஓட்டத்தை நீங்க தான் ஜாக்கிரதையா இருந்து வேணாம், இது நல்லதில்லை. சாலையில நடந்து போகும்போது ஐநூறுரூவா நோட்டுன்னு கிடக்குது, எடுத்து வச்சுக்கலாமா, யாரும் பார்க்குறாங்களா, சுத்து முத்தும் பார்த்துட்டு அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டம் பலருக்கு வரும். அவங்க அடிப்படையில் நல்லவங்களா இருந்தா கூட. ஆனாலும் அந்த எண்ண ஓட்டத்தை தடுத்து கொண்டு அந்த ஐநூறு ரூபாய் எடுத்து உரியவங்க கிட்ட சேர்க்கறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கிறோம். அதைத்தான் வள்ளுவர் இந்த என்டையர் சைக்காலஜி, உளவியல் நுட்பத்தை சொல்றார். உள்ளியது எய்தல் எளிது, ஒரே வார்த்தை, நினைச்சது நடக்குங்க. ஆமா, ஒரு துறையை நோக்கி செயல்பட துவங்குகிறவர்களுக்கு பலவிதமான மாற்று எண்ண ஓட்டங்கள், அவர்களை அழிக்கிற எண்ண ஓட்டங்கள் கூட வரும். அதுதான் மனசு, அதுவா வரும், அதுவா முளைக்கும். ஆனால் அதை நம்ம நீக்கிரணும், வேணாம், இந்த எண்ண ஓட்டம் நல்லதில்லை. பல பேர் நினைக்கிறோம் அதுவா வரணுங்க, உள்ள இருந்து வரணுங்க. சில பேருக்கு உள்ள இருந்து வரும், சில பேருக்கு வர வைக்க வேண்டி இருக்கும். ஓங்கி கட்டப்பாறையில பூமியை குத்துறோம், தண்ணி பொத்துக்கிட்டு வருது சில நேரங்களில், சில இடங்கள்ல. சில நேரத்தில் நம்ம இரநூறு அடி முந்நூறு அடி தோன்றோம், அப்படித்தான். ஆகவே உள்ளியது எய்தல் எளிது. இந்த உள் அப்படிங்கிற வார்த்தை ரொம்பவும் அற்புதமானது. கடவுள், அதற்கும் உள் தான் உள்ள, எல்லாவற்றையும் கடந்து உள் நிற்பது கடவுள் அப்படிங்கிறாரு மொழியியல் வல்லுனர். எனவே இந்த உள் என்கிற வார்த்தையை கொண்டு விளையாடுகிற விளையாட்டுத்தான் இந்த குறள். வள்ளுவருடைய சிறப்பு அதுதான்.
அந்த உள்ளை, உள்ளே இருப்பதை, உள்ளத்தை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நம்மளா பண்றதா அதுவா ஆகிறதா? நம்மளா தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உள்ளுக்குள்ள போடுறதானங்க, அழுகா இருந்தா இருந்துட்டு போகுது, அப்படி இருக்கக்கூடாது. உள்ளுக்குள் போடுகிற உடையும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். ஏன்? அதுதான் முக்கியம். அதைத்தான் வள்ளுவர் திரும்பவும் சொல்லுகிறார், உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின் என்று. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.